திரு கோவிந்தராஜன் மற்றும் திருமதி பத்மினி கோவிந்தராஜன் அவர்கள் தங்களது 25ஆம் திருமண நாளை வெகு சிறப்பாக 3/9/2025 அன்று, அதாவது இன்று கொண்டாடி மகிழ்கின்றனர். 25வது திருமண நாள் விழாவினை அவர்கள் பெருமாளுக்கு திருக்கல்யாணம் செய்து அழகு பார்த்தனர். அந்த திருக்கல்யாண நிகழ்வினை அழகாக நேரலையில் படம் பிடிக்கும் பாக்கியம் ரேவதி MSG Vlogs மற்றும் பத்மஜா பத்து விளாக்ஸ்க்கு கிடைத்தது பெரும் பாக்கியம் என்றே கூற வேண்டும். நன்றி. தங்களது அடுத்த 25 ஆண்டு பயணம் இனிதே தொடர மனமாற உளமாற வாழ்த்துகின்றோம். ரேவதி MSG Vlogs, Padmaja பத்து விளாக்ஸ்.